சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றும் ஐந்து, இந்த ஐந்தையும் தன்மாத்திரைகள். இந்த ஐந்தின் வகைங்கிறது கூறுபாடு, கூறுபாடுங்கிறது பிரிக்கிறது. இந்த ஐந்தையும் பிரித்து தெரிவான்ங்கிறது ஆராயுது, கட்டைங்கிறது அறிவு, உலகுங்கிறது உலகம். தன்மாத்திரைகள் ஐந்தையும் பிரித்து ஆராய்ந்து அறியக்கூடியவருடைய புத்தியில தான் உலகம் இருக்குதான். பிரித்து ஆராயக்கூடியது யாருன்னா முற்றும் திறந்த துறவி தான் பிரித்து ஆராய். ஆராயாம என்ன தெரியுது? இந்த உலகத்தினுடைய பொருட்கள் எல்லாத்துக்குமே குணம் உண்டு. பொருட்கள்ல குணந்தங்கள்ல குணத்தினுடைய சேர்க்கை தான் பொருளா இருக்கிறதுங்கிறாங்க. இப்ப ஒரு எடுத்துக்காட்டு, ஆகாயம் இருக்கிறது. ஆகாயங்கிறது வெட்ட வெளி தான் ஆகாயம். ஆகாயத்தினுடைய குணம் என்னது? அதுல இருந்து வரக்கூடிய சத்தம் தான், சத்தம்ங்கிற ஒரு குணம் இருக்கு. காற்று இருக்குது, காற்றுக்கு ரெண்டு குணம் இருக்குதான். என்னன்னா நல்லா புயல் காற்று வீசும்போது சத்தமும் இருக்குது, காற்று நம்மளால் உணர முடியுது இருக்குது இல்லையா, சத்தமும் இருக்குது, ஊறுதலும் இருக்குது. நெருப்புக்கு மூணு குணம் இருக்குதான். பார்க்கறதுக்கு கண்ணுக்கு தெரியுது, ஒளி தெரியுது, தொட்டா சுடுது, மூணாம சத்தம் இருக்குது. அப்படி மூன்று குணமுடைய சேர்க்கை தான் நெருப்பா இருக்குது. இப்படி ஒவ்வொரு பொருளுக்குமே குணம் இருக்குதுங்கிறாங்க. குணத்தினுடைய சேர்க்கை தான் பொருளா இருக்குது. தன்மாத்திரைகள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம்ங்கிற ஐந்து இருக்குது. அதுல இருந்து ஐம்பூதங்கள் தோன்றுது. சுவைங்கிறது நீரினுடைய குணம், ஒளிங்கிறது நெருப்பினுடைய குணம், ஊருங்கிறது காற்றினுடைய குணம், ஓசைங்கிற சத்தம்ங்கிறது ஆகாயத்தினுடைய குணம், நாற்றம்ங்கிறது நிலத்தினுடைய குணம். தன்மாத்திரை குணங்கள்ல இருந்து ஐம்பூதங்கள் தோன்றியிருக்கிறது. ஐம்பூதங்கள்ல இருந்து அறிவு கருவிகளும் செயற்கருவிகளும் இருக்கும். அறிவு கருவிகள் என்னன்னா வாய், கண், மெய், செவி, மூக்குங்கிற அறிவு கருவிகள். வாய், நாக்கு, நாக்கு நீருடைய சுவையை நாக்கால் உணர முடிகிறது. நெருப்பினுடைய ஒளியை கண்ணால் பார்க்குதான். காற்று வீசுவதை உடம்பால் உணர முடியுது. ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய சத்தத்தை செவியால் கேட்க முடியுது. நிலத்திலிருந்து வரக்கூடிய வாசனையை மூக்கால் முகர முடியுது. அப்படின்னா மழை பெய்யும் போது பூமியில விழுது, இப்ப மண் வாசனை வருது, அதான் நம்மளால அறிய முடியுது. இப்போ வாக்கு, செயற்கருவிகள் வாக்கு. வாக்குங்கிறது பேசுவது, உட்கார்ந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வா, அதை செய், இதை செய், வேலை வாங்குறதுல ஆணையிடுவது வாக்கு. பாதம்ங்கிறது கால், நடந்து வேலை செய்வதுக்கு கா பாதம். பாணிங்கிறது கை, சாப்பிடுவது, தண்ணி குடிக்கிறது எல்லாம் கை வேலை செய்யுது. பாயு, உடல் இயங்கணும்னா உணவு தேவை. உணவு உண்ணும் போது அதுல கழிவுகள் வரும். அந்த கழிவுகள் மலம் ஜலம் வெளியேற்றக்கூடிய கருவிக்கு பேர் பாயு. உபத்தம், ஒரு உயிர் உருவாக்கணும்னா ரெண்டு உடலுடைய சிற்றின்ப சேர்க்கை நடப்பு நடக்கும். அந்த கருவிக்கு பெயர் உபத்தம். அறிவு கருவிகளும் செயற்கருவிகளும் இயங்கணும். இயங்கணுக்குன்னா உடல்ல ஆண் ஆன்மா ஆன்மாங்கிற உயிர் வந்தாதான் அந்த கருவிகள் இயங்கும். உடல்ல உயிர் சேர்ந்தனோன்னா உடல் இயங்க ஆரம்பிக்கும் போது மனமும் இயங்கும். மனம் எப்படி இயங்கும்னா மனம் ஐம்பொறி வழியாக போகுது. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவது, கண்ணில் நல்லா காட்சியை பண் பார்க்குதும், உடம்பு நல்லா சொகுசா இருக்கணும், செவியில நல்லா பாட்டெல்லாம் கேட்டு மகிழ்ச்சியா இருப்பது, மூக்குக்கு நல்லா வாசனையான சாப்பாடா இருந்தாலும் சரி முகர்ந்து சந்தோஷமா இருக்கும்ல. இது எல்லாமே மனமானது ஐம்பொறி வழியாக போய் ஆசைகள் எல்லாம் அனுபவிக்கும். அனுபவிக்க அனுப்ப மனதுல எண்ணங்கள் அலகலையாக வந்து பதிவாகும். எண்ணங்கள் பதிவாக பதிவாக அந்த எண்ணங்கள் எல்லாம் புத்திக்கு அனுப்பும். புத்தி எது நல்லது நம்ம பேசிட்டு இருக்கும்போது சிரிக்குதோம், அழுதோம், யாராவது திட்டும் போது நமக்கு கோபம் வருது, இதெல்லாம் இருக்குல்ல. மனம் புத்தி எண்ணங்களை புத்திக்கு அனுப்பும்போது புத்தி நல்லது எது கெட்டது எதுன்னு சிந்திக்கக்கூடியது புத்தி. புத்தியை சோர்வு இல்லாம இயங்க செய்வது எதுன்னா அகங்காரம். புத்தி மனம் அகங்காரம் மூணும் ஒன்னோடு ஒண்ணு தொடர்புடைய அறிவு கருவிகள். இது எங்க இருக்குன்னா உடம்புக்கு உற்ப உள்ள இருக்குது. இதுக்கு அந்த கரணங்கள்ங்கிற பேர். இந்த அறிவு கருவிகள் எங்க எங்க இருந்து வந்ததுன்னா மாயையிலிருந்து வந்தது. மாயைங்கிறது என்னன்னா கர்மம். கர்மங்கிறது நம்ம போன பிறவியில நல்லதும் செய்திருப்போம், கெட்டதும் செய்திருப்போம். நம்ம செய்த நல்ல செயல்களால தான் நம்ம இன்னைக்கு நல்லா மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இது நம்ம கர்ம செயலால் தான் நடக்குது. நம் உடல், உடம்பில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய அறிவுக்கருவிகள், செயற்கருவிகள், நாம் வாழக்கூடிய வீடு, த வாழக்கூடிய இன்ப துன்ப வாழ்க்கை எல்லாமே நாம் செய்த செயலால் கிடைக்கக்கூடியதான். இதுதான் உலகம். இந்த உலகத்தை இந்த தன்மாத்திரைகள் ஐந்தையும் பிரித்து ஆராய்ந்த அறிந்தவர் யாருன்னா முற்றும் துறந்த துறவிதான். இதுதான் உலகங்கிறது பகுத்து காட்டியிருக்கார். தன்மாத்திரைகளை பிரித்து ஆராய்ந்து அறிந்த முற்றும் துறந்த முனிவரின் புத்தியில் உலகம் இருக்கிறது.